Chennai யோட குடிநீர் ஆதாரமா விளங்குற ஏரிகள்ல முதன்மையானது செம்பரம்பாக்கம் ஏரி. புகழ்பெற்ற இந்த ஏரியில தண்ணி பாதியா இப்போ வத்தி இருக்கு. அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் ஏரி கரையோரமா ஜாலியா வாக்கிங் போனாங்க. அப்போ கரையோரமா அழுகிய நிலையில அரைகுறை ஆடையோட மனித எலும்புக்கூடு ஒன்னு பல்லிளித்தபடி கிடந்துள்ளது. தொட நடுங்கிய இளைஞர்கள் போலீஸ் கிட்ட தகவல் சொன்னாங்க. நசரத்பேட்டை போலீஸ் அசுர வேகத்துல ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. எலும்பு கூட ஓலப்பாயில சுருட்டி எடுத்து பேக்கப் செஞ்சாங்க. பாடியை போஸ்ட்மார்ட்டம் செய்ய GHக்கு உடனே அனுப்புனாங்க. ஏரிக்கு உள்ளார அழுகிய பாடி ரொம்ப நாளா இருந்திருக்கு. தண்ணி பாதியா குறைஞ்சதால தண்ணிக்குள்ள பாடி அழுகி கிடந்தது லேட்டா தான் தெரிய வந்திருக்கு. தண்ணி நிரம்பி இருந்த நேரத்துல பாடி எத்தனை நாள் தண்ணிக்குள்ள இருந்துச்சுன்னு தெரியல. சில நாளாவே சப்ளையான செம்பரம்பாக்கம் ஏரியோட குடிநீர் பிண வாடையா கப்படிச்சுதா மக்கள் புகார் கூறினாங்க. ஆனா வழக்கம் போல அதிகாரிங்க மக்களோட புகாரை இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுட்டாங்க. எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ கிடைச்ச பாடியோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தாதான் செத்து போனது லேடி பாடியா, ஜென்ஸ் பாடியா, டெட் பாடிக்கான காரணம் என்னன்னு தெரிய வரும்னு போலீஸ் சொல்றாங்க. எது எப்படியோ Chennai வாசிங்களுக்கு அழுகிய டெட் பாடியோட நச்சு கலந்த குடிநீரை சப்ளை செஞ்சு இதுதாண்டா திராவிட மாடல் விடியல் ஆட்சின்னு நிரூபிச்ச நம்ம அதிகாரிங்களுக்கு ஒரு ஓ போடுன்னு மக்கள் தலையில அடிச்சு நொந்துக்கிட்டாங்க.